நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கையசைத்தல் நம்முடைய இந்த சேனலுக்கு வருக. இன்றைக்கு நாம் பார்க்கப் போகும் தலைப்பு உண்மையிலேயே மிகவும் உற்சாகமானது மற்றும் ஆழமான மர்மங்கள் நிறைந்தது. இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மனதின் ஆசைகள், அவை பொருள் வசதிகள், மேம்பட்ட உறவுகள் அல்லது ஆன்மீக உச்சங்களை அடைவது எதுவாக இருந்தாலும், அவற்றை சரியாக 8 முறை உச்சரிப்பதன் மூலம் நிறைவேற்ற முடியும். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம் நண்பர்களே, இது முற்றிலும் சாத்தியம். ஆனால் இதில் ஒரு சிறப்பு ரகசியம் அடங்கியுள்ளது. இந்தச் செயல் வெற்றிபெற வேண்டுமென்றால், அதை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் போது மட்டுமே செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தத்தின் மகத்துவத்தையும், உங்கள் ஆசைகளை 8 முறை உச்சரிக்க வேண்டிய சரியான வழிமுறையையும், உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய அந்த இரகசியத்தையும் விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு விவரமும் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதால், தயவுசெய்து வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இது ஒரு சாதாரண செயல் அல்ல, உங்களை உலக இன்பங்களிலிருந்து ஆழ்ந்த ஆன்மீக உயரங்களுக்கு அழைத்துச் செல்லும் ஒரு ரகசியம். எனவே இந்த அற்புதமான பயணத்தை உடனடியாகத் தொடங்குவோம். ஏவுகணை. முதலில் பிரம்ம முகூர்த்தம் எப்படி உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் என்பதை புரிந்துகொள்வது அவசியம். இது சூரிய உதயத்திற்கு முன் உள்ள ஒரு சிறப்பு நேரம். அப்போது பிரபஞ்சம் முழுவதும் அமைதியும் நேர்மறை ஆற்றலும் பிரவாகம் எடுக்கிறது. இந்த நேரத்தை எப்படி அறிவது? நீங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும், உங்கள் நகரத்தின் சூரிய உதய நேரத்தை கண்டுபிடிப்பது மிக எளிது. அதை கூகுள் மேப்ஸ் போன்ற தளங்களில் சரிபார்க்கலாம். சூரிய உதய நேரத்திலிருந்து சரியாக 1.5 மணி நேரம் 90 நிமிடங்கள் பின்னோக்கிச் செல்லுங்கள். அதுவே உங்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் தொடக்க நேரம். உதாரணமாக, காலை 6 மணிக்கு சூரிய உதயம் என்றால், பிரம்ம முகூர்த்தம் சரியாக 4:30 மணிக்கு தொடங்கிவிடும். இப்போது இந்த நேரம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? உண்மையில் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனம் மற்றும் உடலின் ஆற்றல் நிலை உச்சத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் எந்த சங்கல்பங்களும் மற்றும் வெளிப்படுத்தும் விருப்பங்களும் மிக வேகமாக பிரபஞ்சத்தை சென்றடைகின்றன. அதனால்தான் இது தீர்மானத்தை நிறைவேற்றும் நேரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான்: ஒரு அமைதியான, தூய்மையான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடி, உங்களது விருப்பங்களை முழுமையான நம்பிக்கையுடனும் ஆழமான உணர்ச்சியுடனும் 8 முறை உச்சரிக்கவும். இங்கு உணர்ச்சியும் நம்பிக்கையும் தான் மிக முக்கியமானவை. ஏனென்றால் அவைதான் உங்கள் வார்த்தைகளுக்கு சக்தியைக் கொடுக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்தச் செயல்முறையை பின்பற்றினால், உங்கள் நிறைவேறாத ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறத் தொடங்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது வெறும் உலகியல் ஆசைகளுக்காக மட்டுமல்ல, ஆன்மீக முன்னேற்றத்திற்கான கதவையும் இது திறக்கிறது. நண்பர்களே, நம் வாழ்க்கையை சற்று திரும்பிப் பார்த்தால், ஒவ்வொருவருக்கும் ஏதோவொரு ஆசை ஆழமாக வேரூன்றியிருக்கும்.
சிலர் கல்வியில் வெற்றி பெறவும். சிலர் அரசு பணிக்காகவும் முயற்சி செய்கிறார்கள். சிலர் பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்ய ஆசைப்படுகிறார்கள். வேறு சிலர் சொந்தமாக தொழில் தொடங்கி வெற்றியின் புதிய உயரங்களை அடைய கனவு காண்கிறார்கள். தங்கள் துறையில் உள்ள சவால்களைக் கடந்து புதிய சிகரங்களைத் தொட பலர் விரும்புகிறார்கள். மறுபுறம் பலர் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேடுகிறார்கள். சிலர் சொந்த வீடு. சிலர் கடனிலிருந்து விடுதலை, சிலர் குடும்பத்தை நிறைவு செய்ய குழந்தை பாக்கியம். அல்லது தங்கள் திருமணக் கனவை நிறைவேற்ற விரும்புகிறார்கள். இவை வெறும் பொருள் சார்ந்த ஆசைகள் மட்டுமல்ல. பலர் தீவிரமான ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடுகிறார்கள். சிலர் தங்கள் குண்டலினியை எழுப்ப விரும்புகிறார்கள். சிலர் தங்கள் மூன்றாவது கண்ணை திறந்து பிரபஞ்சத்தின் ஆழமான ரகசியங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். சிலர் இறைவனுடன் ஒன்றிணையவும், சிலர் சுய உணர்தலை அடையவும் முயற்சிக்கிறார்கள். நமக்கு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஏதோவொரு குறைபாடு இருக்கிறது. நம் கனவுகள் நிறைவேறாத போது நாம் மிகவும் சோர்வடைகிறோம். ஆனால் நண்பர்களே, இந்த ஆசைகளை நிறைவேற்ற ஒரு எளிய வழி இருக்கிறது. அது உங்கள் பொருள் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல், ஆன்மீக வளர்ச்சிக்கும் உங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. இந்த நேரம் முன்னேற்றத்திற்கான வழியை திறக்கிறது. ஏனெனில் பிரம்ம முகூர்த்தத்தில் அனைத்து கடவுள்களும் தெய்வங்களும் உலவி வருகிறார்கள். அவர்களின் ஆற்றல்கள் எல்லா இடங்களிலும் நிரம்பியிருக்கின்றன. அறிவின் தெய்வமான சரஸ்வதியும் இந்த நேரத்தில் விழித்திருக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் கண்விழித்தால், தியானம் செய்தால், பிரார்த்தனை செய்தால், அல்லது உங்கள் ஆசையை நிறைவேறியதாகக் கற்பனை செய்து வெளிப்படுத்தினால், உங்கள் அனைத்து விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறும். நம் முன்னோர்கள், பெற்றோர், தாத்தா பாட்டிகள் மற்றும் பண்டைய முனிவர்கள் கூட பிரம்ம முகூர்த்தத்தின் சக்தியை உணர்ந்து அதை தங்கள் வாழ்வில் கடைபிடித்தனர். இந்த நேரம் நாளின் தொடக்கம் மட்டுமல்ல, தன்னை மாற்றிக்கொள்ளவும், ஒருவரின் ஆசைகளை நிறைவேற்றவும் மிகவும் பொருத்தமான நேரம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். இந்த நேரம் மனம், உடல் மற்றும் ஆன்மா ஒரு சிறப்பு சக்தியால் நிரப்பப்படும் நேரம். இன்றும் கூட நம் பெரியவர்கள் உடல்நலக்குறைவால் இருக்கும்போதோ அல்லது நாம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பும்போதோ அதிகாலையில் எழுந்திருக்குமாறு அறிவுறுத்துகிறார்கள். மருத்துவர்கள் கூட இரத்த அழுத்தம், உடல் பருமன் மற்றும் பிற நோய்களை கட்டுப்படுத்த இது உதவுவதால் காலை நடைப்பயிற்சியை பரிந்துரைக்கின்றனர். நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, அதிகாலையில் எழுந்திருப்பதன் சிறப்பு என்னவென்று? உண்மையில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது வளிமண்டலத்தில் ஒரு அற்புதமான அண்ட சக்தி நிரம்பி உள்ளது. இந்த ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை உணர்ந்து உங்களுக்குள் உள்வாங்கும் போது, அது உங்கள் உடலை உற்சாகப்படுத்துவது மட்டுமல்லாமல், உங்கள் மனதை அமைதிப்படுத்தி, உங்கள் நனவை எழுப்புகிறது. இந்த நேரத்தில் உங்கள் நனவு நிலை கான்ஷியஸ்னஸ் உச்சத்தில் உள்ளது. இது உங்கள் உடல், மன மற்றும் ஆன்மீக இலக்குகளை அடைய உதவுகிறது. அதனால்தான் பண்டைய காலங்களில் மக்கள் இந்த நேரத்தை கடைப்பிடித்து, பொருள் வசதிகளை மட்டுமல்ல, ஆன்மீக உயரங்களையும் அடைந்தனர்.
இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் இந்த அற்புதமான நேரத்தை நாம் அடிக்கடி கவனிக்காமல் விடுகிறோம். ஆனால் நீங்கள் அதிகாலையில் எழுந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டால், உங்கள் உடல்நலம் மேம்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் ஆசைகளும் நிறைவேறத் தொடங்கும். பிரம்ம முகூர்த்தத்திற்கான சரியான நேரம் அதிகாலை 3:36 மணிக்குத் தொடங்கி 5:30 மணி வரை நீடிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் படுக்கையில் அமர்ந்திருக்கிறீர்களா அல்லது ஒரு சிறப்பு இடத்திற்குச் செல்கிறீர்களா என்பது உங்கள் வசதி மற்றும் ஆறுதலை பொறுத்தது. உங்கள் அறை, பூஜை அறை அல்லது வேறு எந்த அமைதியான இடத்திலும் உங்களுக்காக ஒரு சிறப்பு இடத்தை உருவாக்கலாம். இந்த இடம் உங்கள் சக்தியை ஒருமுகப்படுத்தவும் தியானிக்கவும் புனிதமாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். அங்கு அமர்ந்து நீங்கள் ஒரு எளிய ஆனால் மிகவும் பயனுள்ள செயல்முறையை பின்பற்ற வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது வசதியாக அமர்ந்து உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துவதுதான். அதை வேகப்படுத்தவோ அல்லது வேண்டுமென்றே மெதுவாக்கவோ வேண்டாம். உங்கள் சுவாசம் வந்து போகும் போது அது இயற்கையாக இருக்கட்டும். அதை மாற்ற முயற்சிக்காமல் அதன் ஓட்டத்தை அனுபவிக்கவும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தனிமனிதராக இருப்பீர்கள், ஆழ்ந்த அமைதியை உணர்வீர்கள். உங்கள் சுவாசம் உங்கள் வாழ்க்கையின் சக்தி என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் சுவாசத்தை உணரும்போது உங்கள் விருப்பமான தெய்வத்தின் பெயரையோ அல்லது உங்களுக்கு அமைதியையும் வலிமையையும் தரும் ஒரு மந்திரத்தையோ மெதுவாக உச்சரியுங்கள். ஜெபம் செய்யும்போது உங்கள் ஆக்ஞா சக்கரம் மூன்றாவது கண் மீது உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இந்த இடத்தில்தான் உங்கள் நனவை எழுப்பும் செயல்முறை தொடங்குகிறது. இந்த அற்புதமான மூச்சு மற்றும் ஜெபம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது இந்த எளிய ஆனால் சக்திவாய்ந்த பயிற்சியை பயிற்சி செய்யுங்கள். இது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் உங்களை உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் உற்சாகப்படுத்தும். நண்பர்களே, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த ஆன்மீகப் பயிற்சியை தொடங்கும்போது, அதன் விளைவுகள் உங்கள் உடலுக்கு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆழமான மாற்றங்களை கொண்டு வரும். முதலாவதாக, அது உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. அந்த புதிய காலை சக்தி உங்கள் சோர்வை நீக்கி, நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் விருப்பமான தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கும் போதுதான் உண்மையான அற்புதம் தொடங்குகிறது. உங்களுக்குள் இருக்கும் மூலாதார சக்கரம் செயல்படத் தொடங்குகிறது. மூலாதார சக்கரம் உங்கள் உடலின் ஆற்றலின் மூலமாகும். அது விழித்தெழுந்தவுடன் உங்கள் உயிர் சக்தி வேகமாக அதிகரிக்கிறது. இதுவே லட்சுமி சித்தரின் சக்தியை அல்லது செல்வத்தை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும் செயல்முறையாகும். கடன், வேலையிழப்பு அல்லது வணிகத் தடைகள் போன்ற நிதிச் சிக்கல்கள் உங்களுக்கு இருந்தால், இந்த சாதனா படிப்படியாக அவற்றை களையத் தொடங்குகிறது. உங்கள் ஆற்றல் நிலை மிகவும் அதிகரித்து, நீங்கள் எங்கு சென்றாலும் நேர்மறை ஆற்றல் பாயும். உங்களைச் சுற்றியுள்ள சூழலும் மாறத் தொடங்கும். இந்த சாதனாவின் மற்றொரு அற்புதமான அம்சம் நோயிலிருந்து விடுபடுவது. உங்கள் குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால், இந்த தருணத்தின் ஆற்றலை பயன்படுத்தி அவர்களுக்காக ஆற்றல் மிக்க தண்ணீரை தயாரிக்கலாம்.
இதற்காக சாதனாவைச் செய்யும்போது ஒரு கிளாஸ் தண்ணீரை உங்கள் முன் வைத்திருங்கள். நீங்கள் தியானம் செய்து ஜெபிக்கும் போது உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் தண்ணீரில் இறங்கும். இந்த நீர் இனி சாதாரண நீராக இருக்காது, அது ஆற்றல் மிக்க நீராக மாறும். இந்த தண்ணீரை நோய்வாய்ப்பட்ட ஒருவருக்கு நீங்கள் கொடுக்கும்போது, அது அவர்களுக்குள் நேர்மறை சக்தியை செலுத்தும். இது அவர்களின் நோயின் தீவிரத்தை குறைத்து நிவாரணம் அளிக்க உதவும். இந்த சாதனாவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்தின் பிரச்சினைகளுக்கும் கூட தீர்வு காண முடியும். இறைவனின் நாமத்தை ஜெபிப்பது பிராண ஜெபம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த பயிற்சி உங்கள் வார்த்தைகளுக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. மாறாக உங்கள் மூச்சு மற்றும் ஆன்மாவுடன் ஆழமாக இணைக்கிறது. இது எந்த சடங்குகளோ அல்லது சிறப்பு ஏற்பாடுகளோ தேவையில்லாத ஒரு பயிற்சி. இது மிகவும் எளிமையானது மற்றும் பயனுள்ளது. நீங்கள் அதை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் செய்யலாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை முழுமையாக்க விரும்பினால், வழிபாட்டு விதிகள், ஓதுதல் மற்றும் தூய்மை ஆகியவற்றை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். அதாவது இடத்தை சுத்திகரித்தல், ஊதுவத்திகளை ஏற்றுதல் மற்றும் மந்திரத்தை முறையாக ஜெபம் செய்தல். இருப்பினும், கடவுளின் நாமத்தை ஜெபம் செய்வது வேறுபட்டது. இதற்கு எந்த சிறப்பு விதிகள் அல்லது நடைமுறைகள் தேவையில்லை. தரையில் அமர்ந்திருந்தாலும், நாற்காலியில் அமர்ந்திருந்தாலும், படுக்கையில் அமர்ந்திருந்தாலும், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இந்த பயிற்சியை செய்யலாம். இது உங்கள் வசதியை பொறுத்தது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எந்தப் பெயரை ஜெபம் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வதுதான். முதலில் உங்கள் நம்பிக்கையின்படி ஒரு பெயரை தேர்வு செய்யவும். இந்த பெயர் உங்கள் விருப்பமான தெய்வம், உங்கள் குரு அல்லது உங்கள் இதயத்திற்கு நெருக்கமான மந்திரமாக இருக்கலாம். ராம் என்ற நாமத்தை ஜெபம் செய்வதன் மூலம் பலர் அற்புதமான முடிவுகளை அனுபவித்திருக்கிறார்கள். இந்த பெயரை ஜெபம் செய்வது எளிமையானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தின் போது காலையில் எழுந்து இந்த நாமத்தை 15 நிமிடங்கள் ஜெபிப்பதுதான். இந்த நாம ஜெபம் படிப்படியாக உங்களை உங்களுக்குள் உணரக்கூடிய அந்த சக்திக்கு நெருக்கமாக அழைத்து செல்லும். உங்களைச் சுற்றியும் உங்களுக்குள்ளும் ஒரு தெய்வீக சக்தியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் நம்பிக்கையுடன் செய்தால் நாம ஜெபம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. இதன் மூலம் மன அமைதி மட்டுமல்ல, மாறாக இது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மற்றும் வளர்ச்சியின் ஓட்டத்தை கொண்டு வரத் தொடங்குகிறது. நண்பர்களே, நாம ஜெபத்தின் போது உங்கள் மூச்சோடு நாமத்தை எப்படி உச்சரிப்பது என்பதை இப்போது விளக்குவோம். இதனால் அது முழுமையாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஜெபம் செய்யத் தொடங்கும்போது, அதை உங்கள் சுவாசத்துடன் இணைக்க வேண்டும். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது ராம் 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 என்ற ராம நாமத்தை உச்சரிக்கத் தொடங்கலாம். உங்கள் சுவாச தாளத்திற்கு ஏற்ப 2 முறை, 4 முறை அல்லது 10 முறை கூட முடிந்தவரை வசதியாக சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு முறை மூச்சை வெளியேற்றும் போதும் ராம் ராம் என்று மீண்டும் சொல்லுங்கள்.
இந்த முறை உங்கள் உடலுக்குள் ஒரு ஆற்றல் ஓட்டத்தை தொடங்குகிறது. படிப்படியாக இந்த ஆற்றல் உங்கள் உடலையும் மனதையும் சுத்திகரிக்க உதவுகிறது. மேலும் நீங்கள் ஒரு தெய்வீக அனுபவத்தை உணர்கிறீர்கள். நீங்கள் விரும்பினால் இந்தச் செயல்பாட்டின் போது வாகே குரு அல்லது நீங்கள் நம்பும் வேறு எந்த மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். நீங்கள் வாகே குரு வை உச்சரிக்க விரும்பினால், உங்கள் மூச்சைப் போலவே வாகே குரு வை உச்சரிக்கவும். இதை 15 நிமிடங்கள் தொடரவும். இந்த முறையும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நாம் குறிப்பிட்டது போல், இந்த செயல்முறையை தினமும் 15 நிமிடங்கள் மீண்டும் செய்யவும். 15 நிமிடங்கள் இதைச் செய்தால், முதல் நாளிலிருந்தே பலன்களை பார்க்கத் தொடங்குவீர்கள். சிலரின் விருப்பங்கள் ஒரே நாளில் நிறைவேறும், மற்றவர்களுக்கு 21 நாட்கள் வரை ஆகலாம். இந்த முழு செயல்முறையும் நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே இதில் நீங்கள் எவ்வளவு அர்ப்பணிப்பும் அன்பும் காட்டுகிறீர்களோ, அவ்வளவு சீக்கிரம் உங்கள் விருப்பம் நிறைவேறும். இந்த நாமத்தை உச்சரித்த பிறகு, உங்கள் விருப்பத்தை 8 முறை, முழுமையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் மூச்சை உள்ளிழுக்கும் போது பேச வேண்டும். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது, உங்கள் விருப்பத்தை உங்கள் இதயத்திலிருந்து பேசி, தெய்வீகத்துடன் இணைக்கவும். அதை 8 முறை சொன்ன பிறகு மூச்சை வெளியேற்றுங்கள். பின்னர் இந்த செயல்முறையை மீண்டும் செய்யவும். இதற்குப் பிறகு நீங்கள் 15 அல்லது 30 நிமிடங்கள் தியானம் செய்தவுடன், உங்கள் விருப்பம் பிரபஞ்சத்தை அடைய அதிக நேரம் எடுக்காது. பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் அவருக்குள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் அவர் உங்களுக்கு சாத்தியமற்றது என்று எதையும் கருதுவதில்லை. இந்த முறையை நீங்கள் முழுமையான அர்ப்பணிப்புடனும் நம்பிக்கையுடனும் பயிற்சி செய்யும்போது, உங்கள் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். நண்பர்களே, இந்த ரகசிய பயணம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். பிரம்ம முகூர்த்தத்தின் மகத்துவத்தையும், உங்கள் ஆசைகளை 8 முறை வெளிப்படுத்தும் அற்புத வழியையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் இந்த அரிய தகவலை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலின் முயற்சிகளை ஊக்குவிக்க ஒரு லைக் கொடுங்கள். மேலும் இதுபோன்ற ஆழமான ரகசியங்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள மறக்காமல் நம் சேனலுக்கு Subscribe செய்யுங்கள். உங்களது அனைத்து ஆசைகளும் விரைவில் நிறைவேறட்டும். இந்த பிரபஞ்ச சக்தியின் மீதுள்ள உங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் விதமாக, கீழே உள்ள கருத்துப் பெட்டியில் ராம் ராம் என்று பதிவிடுங்கள். உங்கள் அடுத்த பயணம் சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி.